Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காமெடி நடிகரா அறிமுகமானவர் தான் சூரி அவர்கள். அதுக்கப்புறம் இப்போ தமிழ் சினிமால ஒரு பெரிய மாஸ் ஹீரோவா உருவாகிட்டு இருக்காரு. இவரோட நடிப்புல ஏற்கனவே வெற்றிமாறனுடைய இயக்கத்துல வெளிவந்த விடுதலை படத்து மூலமா ரசிகர்கள் மத்தியில ரொம்பவும் பிரபலமானவர் சூரி அவர்கள். அது மட்டும் இல்லாம வசூல் ரீதியிலையுமே இந்த படம் பெரிய அளவு ஹிட் ஆனது. அதனால விடுதலை 2 படத்துக்காக ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது கடந்த மே மாதம் 31ஆம் தேதி கருடன் படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல சூரி தான் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாலுமே சசிகுமாருக்கும் உன்னி முகுந்தனுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம படத்துல கதை சொல்ற மாதிரி சமுத்திரக்கனி அவர்கள் வராரு. படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில ரொம்பவும் வரவேற்பை பெற்று நல்லாவே வசூல் செஞ்சிருக்குது. இது மட்டும் இல்லாம ரசிகர்களை சூரி அவர்கள் நேரடியாவே தேட்டருக்கு பார்க்க வராருன்னு சொன்னதுனால நிறைய தேட்டர்கள்ல ஹவுஸ்ஃபுல்லும் ஆகிருச்சு. இந்த படம் 100 கோடிக்கு மேலுமே வசூல் செஞ்சிருக்கதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை OTTல ரிலீஸ் பண்றதுக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஜூலை 3ஆம் தேதியான இன்னைக்கு அமேசான் பிரைம்ல OTTல ரிலீஸ் ஆகிறதா சொல்லப்படுது. கருடன் படத்துடைய பட்ஜெட்டுக்கு ஈக்குவலான அளவுல அமேசான் பிரைம் இந்த படத்தை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்கிறதுனால சூரிக்கு அடுத்தடுத்த படங்கள் புக் ஆகிருக்குது. அடுத்ததா இயக்குனர் ராம் அவர்களுடைய இயக்கத்துல ஏழு கடல் ஏழு மலை அப்படின்ற படத்துலையும், அப்புறம் வெற்றிமாறனுடைய இயக்கத்துல விடுதலை செகண்ட் பார்ட்டும், அடுத்ததா PS Vinod அவர்களுடைய இயக்கத்துல கொட்டுக்காளி படமும் ரிலீஸ் ஆக போறதா சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.